ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி வீடியோ தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் வந்து 27ஆம் தேதி தான் விநாயகர் சதுர்த்தி. 9 மணிக்கு மேலே தான் நாங்கள் விநாயகர் வாங்கிட்டு வந்தோம். எங்கள் வீட்டு விநாயகர் இவர் தான் வந்துட்டுருக்காரு பாருங்கள். எங்கள் சின்ன பொண்ணு தான் போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. 7:30 9 இல்லையா காலையில், அதனால் 7:30 9 ராகு காலம். அதனால் அந்த ராகு காலம் கழித்து விநாயகர் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். நீங்கள்லாம் எந்த டைமில் விநாயகர் வாங்கினேன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் விநாயகர் கொண்டு வந்து இந்த பூஜை அறையில் வச்சிடலாம். நாம் ஏற்கனவே வந்து என்னோடய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம். இந்த பிள்ளையார் மனையில் வந்து 2 காமாட்சி விளக்கு இருக்கும். அந்த விளக்கு எடுத்துகிட்டு நம்ம விநாயகரை வந்து வருஷத்தில் ஒரு நாள் அந்த மனையில் உட்கார வச்சுருவோம். உட்கார வச்சுட்டு வாங்கிட்டு வரும்போது அந்த கொடையும் சேர்த்து கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி தான் வந்து இங்கே விநாயகர் சிலை வாங்கும்போதே அந்த கொடையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. சின்ன விநாயகர் தான், பெருசாக வாங்கலை இந்த வாட்டி. அதே மாதிரி வாங்கிட்டு வந்தவுடனே பூலாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க இல்லையா, அதில் வந்து எருக்கம்பூ மாலை இருந்தது. ஃபஸ்ட்டு அது போட்டாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு கீழே விநாயகர் இருக்காருன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்களுக்காக சாம்பார் சாதமும் அதுக்கப்புறம் கேசரி, சுண்டல், இந்த 3 பிரசாதங்களும் நெய்வேத்தியம் வந்து பூஜைக்கு செஞ்சுருவோம். அப்போ வந்து செஞ்சு வச்சுட்டேன் நான். எத்தனை மணிக்கு நான் எந்திரிச்சு செஞ்சேன்னா, ஒரு 4:30 மணிக்கு எந்திரிச்சேன். 4:30 மணிக்கு எந்திரிச்சு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு காய்கறியெல்லாம் நறுக்கி வச்சுட்டு, அதை ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வந்துடணும். குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் காய்கறியெல்லாம் நறுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். ஒரு 10 மணி போல் பிரசாதம் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே பிரசாதம் செய்யும் போதே நானும் வீட்டுக்கு தேவையான விநாயகருக்கு வந்து கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் வடையும் கொழுக்கட்டை மட்டும்தான், சுண்டல், இது 3 தான் வீட்டில் விநாயகர் பூஜைக்காக நான் பிரசாதங்களாக செஞ்சுருந்தேன். ஆனால் இந்த பூஜை செய்யறதுன்றது வந்து உண்மையிலே கடவுளோட அனுகிரகம் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் வந்து பிரசாதங்கள்லாம் நம்ம மனசார செஞ்சு விநாயகருக்கு படைக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா, முன்னாடி நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் பூஜையை முடிச்சுட்டு ரொம்ப முடியல, உடம்பு ரொம்ப டயர்டாக தான் இருந்தது, ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் காலையில் எழுந்திரிச்சோன்னா விநாயகர் வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து எனர்ஜியை கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எழுந்து நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எவ்வளோ சாம்பார் சாதம் செஞ்சேன்னா ஒரு 30 பேருக்கு சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு செஞ்சுட்டேன். நானே தான் செஞ்சேன் சாம்பார் சாதம். ஏன் இந்த சாம்பார் சாதம் செய்யறதுக்கு கூட விநாயகரோட திருவிளையாடல்னு சொல்லலாம். ஏன்னா அப்படி தான் நடந்தது. நான் வந்து பிரசாதம் செய்ய ஆரம்பித்த விஷயம் வந்து திருவிளையாடல் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு விநாயகரோட பவர் வந்து எங்களுக்கு வந்து கிடச்சிது. ஏன்னா எங்கள் வீட்டு கீழவே இருக்கார் இல்லையா விநாயகர், அவருக்கு தான் வந்து வருஷம் வருஷம் வெளியில் வந்து பிரசாதம் வாங்கி, அதை நெய்வேத்தியத்துக்கு பிரசாதம் வாங்கி நாங்கள் பூஜை பண்ணுவோம். லாஸ்ட் டைம் இது வந்து 4வது வருஷம். 4 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து பிரசாதம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அந்த பிரசாதம் கொடுக்குறவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து கரெக்ட் டைமுக்கு கொடுக்கல நெய்வேத்தியத்துக்கு. அப்போ என்ன ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் கொடுத்ததுமே சரியில்லை. அதாவது நல்லா தீஞ்சு போயிருந்தது அந்த சாம்பார் சாதம் வந்து அந்த கரிஞ்ச வாசனை வந்துடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் யோசனை பண்ணேன், நமக்கு தான் செய்ய முடியும்ல, அப்புறம் நம்மளே செஞ்சிடலாம். இனிமேல் நம்ம கடையில், அதாவது வெளியில் ஆர்டர் பண்ணி வாங்கி நம்ம வந்து நெய்வேத்தியத்துக்கு படைக்க வேண்டாம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அப்படின்னு முடிவு பண்ணி, அதுக்கப்புறம் தான் நான் வந்து பாத்திரம், அடுப்பு இதெல்லாம் வாங்கி வச்சு செய்ய ஆரம்பித்தேன். ஃபஸ்ட் டைம் செய்யும்போது பயந்துகிட்டே செஞ்சேன், எப்படி வருமோ என்னென்னு. ஏன்னா நான் அதிகமாக செஞ்சதில்லை, வீட்டுக்கு தேவையானது செய்வேன், வெளியில் கொடுக்குற அளவுக்கு நான் செஞ்சது கிடையாது. ஆனாலும் ஃபஸ்ட்டு இயரே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இப்போது இது 4வது வருஷம். இந்த வருஷமும் நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. இப்போ நான் வீடியோ பேசிக்கிட்டு இருக்கிறது ஒரு 7:30 மணி போல் நான் பேசிகிட்ருக்கேன். ஆனால் பிரசாதம் வந்து நாங்கள் மத்தியானம் ஒரு 11 மணிக்குள்ளே நாங்கள் பூஜையை முடிச்சிட்டோம். அப்போ சாப்பிட்டவங்க சொன்னாங்க, சாம்பார் சாதம் நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்ற மாதிரி எல்லாமே இந்த விநாயகரோட திருவிளையாடல் தான். ஏன்னா இதுக்கப்புறம் நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், நாமளே வருஷம் வருஷம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம பிரசாதம் செஞ்சு நெய்வேத்தியத்துக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் செஞ்சிட்ருக்கோம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு கீழே இருக்கிற விநாயகரோட சித்ரா சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, உங்கள் வீட்டு விநாயகர் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு. நான் வரதுக்கு முன்னாடிலேருந்தே இருக்கார் இல்லையா விநாயகர், அவரோட பவருன்னு சொல்கிறத விட அவர் பார்வையில் எங்கள் குடும்பம் வந்து இருந்துகிட்ருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா எங்கள் 2 பொண்ணுமே ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்த அந்த முதல் நாள்லேருந்து இன்ன வரைக்கும் பெரிய பொண்ணு வந்து காலேஜ் போயிட்டுருக்காங்க. இன்ன வரைக்கும் அவங்க வந்து விநாயகரை பார்த்து கும்பிடாத போகவே மாட்டாங்க. இங்கேருந்து கீழே இறங்குனாவே விநாயகரை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் ஸ்கூலுக்கு போவாங்க. எவ்வளோ டைம் ஆனாலும் விநாயகரை கும்பிட்டுட்டு தான் போவாங்க. அந்த நாளை மட்டும் ஒரு 5 நாள் மட்டும் போக மாட்டாங்க. 2 பொம்பளை பசங்க இல்லையா, அதனால் அந்த 5 நாள் மட்டும் அவங்க போக மாட்டாங்க. மற்ற நாட்கள்லாம் விநாயகரை கும்பிடாம போகவே மாட்டாங்க. எதுக்கு இந்த விஷயம் சொல்கிறேன்னா, எங்கள் வீட்டுக்காருமே வந்து அவர் ஆஃபீஸ் கீழே போய் ஓப்பன் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி ஆஞ்சநேயரை பார்த்துட்டு விநாயகருக்கு வந்து பூ வாங்கிட்டு வந்து விநாயகர் வச்சுட்டு விநாயகர் கும்பிட்டுட்டு தான் அவர் வந்து
விநாயகரை கும்பிட்டுட்டு வந்து தான் அதுக்கப்புறம் தான் அவரோட வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். அந்த பழக்கம்தான் எங்கள் பசங்க 2 பேருக்குமே. விநாயகரை கும்பிடாம அவங்க வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க. இப்பயும் பெரிய பொண்ணு காலேஜ் தான் போயிட்டுருக்காங்க. அவங்களுமே கீழே போயிட்டு விநாயகரை கும்பிட்டுட்டு தான் அவங்க வந்து காலேஜுக்கு போவாங்க. இப்போது அவங்க அப்பா செஞ்ச அந்த பழக்கம் தான் இன்றைக்கி வந்து எங்கள் பசங்களுக்கும் வந்திருக்கு. அதனால் இந்த விநாயகர் வந்து எப்படி சொல்கிறது, அவர் வந்து எங்களை பெரிய பெரிய விஷயத்துலேருந்து அவர் கண்டிப்பாக காப்பாற்றி விட்டுருக்காரு. ஏன்னா எங்கள் பொண்ணுக்கு வந்து, பெரிய பொண்ணுக்கு வந்து 10th படிக்கும்போது மேக்ஸே வராது அவங்களுக்கு.
ஆனாலும் அதுக்கப்புறம் அவங்க ஸ்கூல்லேயே ஒரு டீச்சர் வந்து அந்த மிஸ்ஸு அவங்க வீட்டுக்கு வர வச்சு அழகாக மேக்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுமே வந்து 70% வாங்கிட்டாங்க மேக்ஸில். எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம என்ன செய்கிறோமோ அதை தான் நம்ம குழந்தைங்க வந்து கண்டிப்பாக எதிர்காலத்தில் அதை தான் பார்த்து அவங்க கற்றுப்பாங்க. அதை தான் அவங்க செய்யவும் செய்வாங்க. அது பக்தியாக இருக்கட்டும், ஏதோ ஒரு ஹெல்பிங் மைண்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து ஒரு பெரும் உதவி செஞ்சால் கூட அது எப்படி அவங்களுக்கு வரும்னா நம்மக்கிட்ட இருந்து தான் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும். ஏன்னா எங்கள் அம்மா இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி இந்த மாதிரி பிரசாதம் பண்ணுவாங்க, இப்படியெல்லாம் பூஜை பண்ணுவாங்க. அதை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, கொழுக்கட்டை, வடை, சுண்டல் இதெல்லாம் செஞ்சு நம்ம விநாயகருக்கு பூஜை பண்ணோம் இல்லையா. இதை வந்து நம்ம பசங்க பார்த்தாங்கன்னா அவங்க லைஃப்பில் அவங்க லைஃப்பை மூவ் பண்ணும்போது கண்டிப்பாக அதெல்லாம் செய்வாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு. ஆனால் அப்படி இல்லைங்க. இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயந்தான். நம்ம என்ன பண்ணுறோமோ அதை தான் நம்ம குழந்தைங்க பண்ணுவாங்க. நம்ம பக்தி பண்ண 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 நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லியே கொடுக்க தேவையில்ல, நம்மளை பார்த்தே அவங்க வளர்ந்துருவாங்க. ஓ, இந்த மாதிரி தான், இந்த மாதிரிலாம் நம்ம அம்மா செஞ்சாங்க, நம்மளும் அந்த மாதிரிலாம் செஞ்சால் வர பிரச்சனைகள் வந்து வரதான் போகுது. ஆனாலும் அவங்களுக்கு அதுலேருந்து ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு இந்த பக்தி பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம குடும்பத்தில் கொண்டு வரணுன்றதை என்னோடய கருத்து நான் சொல்லுவேன். சிஸ்டர் கேட்டிருந்தாங்க உங்கள் விநாயகரை பற்றி சொல்லுன்னு. அந்த நாள் இந்த இப்போ வந்து விநாயகர் பற்றி சொல்லிகிட்ருக்கேன். எங்கள் வீட்டு விநாயகர் வந்து இவர், எங்கள் கீழே இருக்கார் இல்லையா எங்கள் வீட்டு மனையில், அவர் வந்து வீடியோவோட எண்டில் வருவார் பாருங்கள். அதுக்கு ஒரு தனி பதிவாக எடுத்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். சின்ன சின்ன கிளிப்பிங் தான் எடுத்தேன். ஏன்னா அவர் வந்து சின்ன விநாயகர் தான். ஸோ அதனால் வந்து ஃபுல்லாக கவர் ஆகாது. ஒரு 2-3 நிமிஷம் வீடியோ எடுத்திருக்கேன். நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். யாருக்கெல்லாம் விநாயகர் பூஜை வந்து சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்குமே பிடிக்கும். ஆனால் நம்மளாம் வந்து அதை வந்து செய்ய முடியாது. நமக்கும் ஒரு காலகட்டம் வரும்போது விநாயகர் பூஜை செய்யலாம் அப்படின்றது என்னோடய எண்ணம். கண்டிப்பாக நமக்கும் வயசாகும் போது எங்கள் வீட்டுக்கு விநாயகருக்கு நானே பூஜை பண்ணுற ஒரு பாக்கியம் கிடைக்குதான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இங்கே வந்து நிறைய தெருக்களில் வந்து பெரிய பெரிய விநாயகர் வச்சுருப்பாங்க. அந்த விநாயகருமே இன்றைக்கி போய் நான் பார்த்துட்டு வந்துட்டேன். மொத்தம் ஒரு 3 இடத்துல நான் வந்து விநாயகரை பார்த்துட்டு வருவேன். ஒரு இடத்துல மட்டும்தான் இன்றைக்கி போய் பார்க்க முடிஞ்சுது. அடுத்த 2 விநாயகரை வந்து நாளைக்கோ இல்லை அதுக்கு மறுநாளோ போயிட்டு விநாயகரை பார்த்துட்டு வரணும். அதே மாதிரி எங்கள் வீட்டு விநாயகர் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இங்கேருந்து போகலைங்க வீட்டிலேருந்து. அவரை வந்து நாங்கள் ஒரு 5 நாள் வச்சு அனுப்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து 3வது நாள் ஆகிடுறது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்து விநாயகர் பூஜை வந்து ஒரு 1:30 மணிக்கு மேலே தான் பூஜை பண்ணோம். ஸோ அதனால் வந்து இருந்ததே பாதி நாள் தான் வீட்டில் இருந்தார். அதனால் உடனே அனுப்ப வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணி நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் விநாயகரை வந்து அங்கே நான் சொன்னேன் இல்லைங்களா, இதுக்கு முன்னாடி பதிவில் சொல்லியிருப்பேன். பெரிய பெரிய விநாயகர்லாம் கொண்டு போய் கடலில் கரைச்சிடுவாங்க. அப்போ அந்த பெரிய விநாயகர் இருக்கிற இடத்துல நம்ம வீட்டு விநாயகரை கொண்டு போய் சேர்த்துட்டோம்னாக்கா இவரையும் கடலில் சேர்த்துருவாங்க. ஏன்னா நம்ம இங்கேருந்து கரெக்டாக அந்த டைமுக்கு பீச்சுக்கு போக முடியாது. அதனால் நம்ம அவரோட சேர்த்துட்டோம்னாக்கா அவரை கூட்டிகிட்டு போகிற அதே வண்டியில் வச்சு இந்த நம்ம வைக்கிற விநாயகரையும் சேர்த்து கொண்டு போயிட்டு கரைச்சிடுவாங்க. அதுதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா முன்னாடி பதிவில், விநாயகர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டு கடவுளே வீட்டுக்கு வராரு இல்லையா, அப்போ வந்து கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு நன்மை செஞ்சுட்டு தான் போவார். இது வந்து நம்ம முன்னோர்கள் சொன்ன கருத்து. அதே மாதிரி நான் என்னோடய அனுபவத்துலேயும் சொல்கிறேன், ஒரே ஒரு விநாயகர் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து நம்ம கொடுக்குற அந்த பிரசாதத்தை அவர் ஏற்றுக்கிட்டு போனார்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்லது ஒரு பலன் கண்டிப்பாக கொடுப்பாரு. ஒரு சிஸ்டருக்கு வந்து நான் நிறைய நேரம் பேசுறது போன வீடியோ பிடிக்கலன்னு நினைக்கிறேன். பட் ஒன்றும் பண்ண முடியாது, என்னால் வந்து ஷார்ட்டாக சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நமக்கு தெரிஞ்ச விஷயத்த அது லென்த்தாக போனாலும் கரெக்டாக சொல்லிட்டோம்னாக்கா அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் அதில் எடுத்துக்கிட்டால் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம்தான். இப்போ வந்து நாங்கள் விநாயகர் பூஜையை ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டு விநாயகர் வந்து லாஸ்ட்டு கிளிப்பிங்கில் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அப்புறம் எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் சொல்கிறத விட கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த பூஜை செஞ்சு அதோட பலனை எல்லாரும் அடையணும். வீட்டில் இருக்கிற நமக்கு அப்புறம் வர நம்ம பசங்களுக்கு என்னென்னமோ சேர்த்து வைக்கலாம், காரு, பணம், பங்களா, வீடு என்னென்னமோ சேர்த்து வைக்கலாம். ஆனால் அதோடு சேர்த்து இந்த மாதிரி பக்தி விஷயங்களையும் சொல்லி கொடுத்தோம்னாக்கா அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை வரும்போது இதே கடவுள் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் உதவியாக இருப்பாருன்றது என்னோடய நம்பிக்கை, என்னோடய அனுபவம் கூட. அதனால் எல்லார் வீட்லேயும் பசங்களாம் இருந்தாங்கன்னா விநாயகர் வாங்கி வச்சு கண்டிப்பாக பூஜை பண்ணி அதனோட பலனை அடையுங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோஸ் பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. முன்னாடி போட்ட பதிவுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நிச்சயம் அடுத்தடுத்து ஒரு நல்ல பதிவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இவர் தான் எங்கள் வீட்டு விநாயகர், எப்படி இருக்காருன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye, thank you.